ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல ஆங்கில புத்தாண்டு சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே போல மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளையும் கொடுத்துருக்கோம். பக்த கொடிகள் முழுமையாக பார்த்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்ற மேஷ ராசி பக்த கொடிகளே, முதல் பகுதியில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. மாணவர்களுடைய கல்வி முன்னேற்றம், வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள் இளைஞர்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுக்கும். வயதில் பெரியோர்களுக்கு அபரிமிதமான மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். உங்களது எதிர்கால திட்டங்களை பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பாக திட்டமிடுவது அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். குறிப்பாக திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் திருமணம் ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்கும். மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள் இந்த வருடத்துல தேவையில்லாத செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது, குறைத்து கொள்வது அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து பக்த கொடிகளுக்கும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய மகான் சேஷாத்ரி சுவாமிகளையும் சொர்ணாகர்ஷண பைரவரையும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்து ஆசிர்வதிக்கிறோம். நல்வாழ்த்துக்கள். கடமையை செய்து கண்ணியம் காக்கக்கூடிய ரிஷப ராசி பக்த கொடிகளே, ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியில இருக்கக்கூடிய பலவிதமான கவலைகள், கஷ்டங்கள் மே மாசத்துக்கு பிறகு நல்ல மாற்றங்களை கொடுக்க போறது. குறிப்பா மாணவ செல்வங்களுடைய கல்வி முன்னேற்றம், இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புகள், திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு திருமணம் திருமணம் ரீதியான முயற்சிகள், ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்கள், இவைகளெல்லாம் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது. இருந்தாலும் பணியாற்றக்கூடிய இடங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களது ராசிக்கு பஞ்சமஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். முதலீடுகள் செய்யக்கூடிய வீடுகள், அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சிந்தனை உடையவர்கள் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு திட்டமிடுவது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து பக்த கொடிகளுக்கும் அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய மகான் சேஷாத்ரி சுவாமிகளையும் சொர்ணாகர்ஷ்ண பைரவரையும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்து ஆசிர்வதிக்கிறோம். நல்வாழ்த்துக்கள். அறிவில் சிறந்து ஆளுகையில் உயர்ந்து காணக்கூடிய மிதுன ராசி பக்த கொடிகளே, மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு புத்தாண்டுல ஆரம்ப பகுதியில செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது நல்லது. உங்களது ஆரோக்கிய ரீதியான விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. மாணவ செல்வங்கள் கல்வியில கண்ணும் கருத்துமாக படிக்க வேண்டும். இளைஞர்கள் சம்பந்தம் இல்லாத சிந்தனைகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். வயதில் பெரியோர்களுக்கு நல்ல மாற்றங்கள், ஏற்றங்களை கொடுக்க போறது. ஆரோக்கியத்துல படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. இருந்தாலும் தசமஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் தொழில் ரீதியான விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். குறிப்பாக சுய தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் பொறுமை, நிதானத்தை பின்பற்ற வேண்டும். நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து பக்த கொடிகளுக்கும் அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய மகான் சேஷாத்ரி சுவாமிகளையும் சொர்ணாகர்ஷ்ண பைரவரையும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்து ஆசிர்வதிக்கிறோம். நல்வாழ்த்துக்கள். கடமையை செய்து கண்ணியம் காக்கக்கூடிய கடக ராசி பக்த கொடிகளே, கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியில பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க போறது. இளைஞர்களுடைய சிந்தனைகள் அனுகூலத்தை கொடுக்க போறது. வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள் அனுகூலத்தை கொடுக்க போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்க போறது. இருந்தாலும் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது நினைவாற்றலோடு செயல்படுவது நல்லது. மாலை நேரத்து பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது, குறைத்து கொள்வது கூட அனுகூலத்தை கொடுக்கும். வயதில் பெரியோர்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. உங்களது தொடர் முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும். நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து பக்த கொடிகளுக்கும் அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய மகான் சேஷாத்ரி சுவாமிகளையும் சொர்ணாகர்ஷ்ண பைரவரையும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்து ஆசிர்வதிக்கிறோம். நல்வாழ்த்துக்கள்.
சிந்தனை சிறப்புமிக்க சிம்ம ராசி பக்த கொடிகளே, சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கவலைகள் கட்டங்கள் நீங்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போறது. குறிப்பாக பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்களது வாழ்க்கையில ஒரு புதிய பாதையில் பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க போறது. மாணவ செல்வங்களுடைய கல்வி முன்னேற்றம் அனுகூலத்தை கொடுக்க போறது. இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள் யாவும் அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும் என்ற சிந்தனைகளை பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெறலாம். இருந்தாலும் பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேச வேண்டும். வாக்குறுதிகள் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து பக்த கொடிகளுக்கும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய மகான் சேஷாத்ரி சுவாமிகளையும் சொர்ணாகர்ஷண பைரவரையும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்து ஆசிர்வதிக்கிறோம். நல்வாழ்த்துக்கள். கனிவான உள்ளம் உடைய கன்னியா ராசி பக்த கொடிகளே, கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய முதல் பகுதி அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. பல வெற்றிகள் நாடி வரப்போறது. தந்தை வழி சொந்தங்கள் மூலம் இருந்த பலவிதமான சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்க போறது. தந்தையினுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. மாணவ செல்வங்களுடைய கல்வி முன்னேற்றம் அனுகூலத்தை கொடுக்க போறது. இளைஞர்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பது அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்க போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பாக திருமணம் ரீதியான முயற்சிகளை திட்டமிடுவது அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். நீங்கள் உங்களது வாழ்க்கை ரீதியாக எதிர்காலம் ரீதியாக செய்ய வேண்டிய முதலீடுகளை நீங்கள் மே மாதத்திற்கு முன்பாக திட்டமிடுவது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். எதிர்கால திட்டங்களை பட்டியலிடுவது, ஜனவரி மாதத்தில் உங்களது எதிர்கால திட்டங்களை திட்டமிட்டு அதற்கான முயற்சியில் இறங்குவது கூட அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. கணவன் மனைவி விட்டு கொடுப்பது நல்லது. மாற்றங்களையும் ஏற்றங்களையும் சிந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து பக்த கொடிகளுக்கும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய மகான் சேஷாத்ரி சுவாமிகளையும் சொர்ணாகர்ஷண பைரவரையும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்து ஆசிர்வதிக்கிறோம். நல்வாழ்த்துக்கள்.
துல்லியமான துலா ராசி பக்த கொடிகளே, துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியிலே கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். பலவிதமான சூழ்நிலைகளை தாண்டுவதற்கு கூடுதல் முயற்சிகள் தேவைப்படுறது. இருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. இளைஞர்களது வாழ்க்கையில எதிர்பார்த்த சிந்தனைகள் அனுகூலத்தை கொடுக்க போறது. உங்களது முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. முதல் பகுதியில நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இரண்டாவது பகுதியில அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. இந்த ஆண்டில் செலவு செய்யும் பொழுது பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டும். தேவையில்லாத முதலீடுகளை முற்றிலுமாக தவிர்ப்பது கூட நல்லது. பொறுமை நிதானத்தோடு செயல்படக்கூடிய சூழ்நிலைகள் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து பக்த கொடிகளுக்கும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய மகான் சேஷாத்ரி சுவாமிகளையும் சொர்ணாகிருஷ்ண பைரவரையும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்து ஆசிர்வதிக்கிறோம். நல்வாழ்த்துக்கள். விவேகம் மிக்க Viruchigam ராசி பக்த கொடிகளே, Viruchigam ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய முதல் பகுதி அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்க போறது. உங்களது எண்ணங்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியிலே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. உங்களது சிந்தனைகள் யாவும் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. இருந்தாலும் Viruchigam ராசியை சார்ந்த பக்த கொடிகள் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பாக உங்களது எதிர்கால திட்டங்களை திட்டமிடுவது, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் செய்ய வேண்டிய செயல்கள், நீங்கள் செய்ய வேண்டிய திட்டங்கள் இவைகளை எல்லாம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பாகவே தொடங்குவது கூட அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். எந்தெந்த காலங்களில் எந்தெந்த விஷயங்களை திட்டமிட வேண்டும் என்பதை நீங்கள் பிப்ரவரி மாசத்திற்குள்ளாக திட்டமிடும் பொழுது உங்களது முயற்சிகள் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனம் தேவை. பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குழந்தைகள் மூலமாக சுப செய்திகள் நாடி ஓடி வரும். விநாயகப் பெருமான் வழிபாடு வெற்றியை கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து பக்த கோடிகளுக்கும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய மகான் சேஷாத்ரி சுவாமிகளையும் சொர்ணாகிருஷ்ண பைரவரையும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்து ஆசிர்வதிக்கிறோம். நல்வாழ்த்துக்கள்.
தன்னம்பிக்கையை தன்னகத்தே உடைய தனுர் ராசி பக்த கொடிகளே, தனுர் ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியில கடினமான முயற்சிகளை நீங்கள் தியாகம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அமையலாம். இருந்தாலும் இரண்டாவது பகுதி உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. உங்களது எதிர்பார்ப்புகள், உங்களது குறிக்கோள்கள் யாவும் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பதை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு அபரிமிதமான மாற்றங்கள் நாடி வருவதை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதி தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க போறது. உங்களது சிந்தனைகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. தாய் வழி சொந்தங்கள் மூலம் இருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்க போறது. பணியாற்றக்கூடிய இடங்களில் இருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல மாற்றங்கள், ஏற்றங்களை கொடுக்க போறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து பக்த கொடிகளுக்கும் அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய மகான் சேஷாத்ரி சுவாமிகளையும் சொர்ணாகர்ஷ்ண பைரவரையும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்து ஆசிர்வதிக்கிறோம். நல்வாழ்த்துக்கள். மகத்தான மகர ராசி பக்த கொடிகளே, மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய முதல் பகுதி அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்க போறது. மகர ராசி சார்ந்த பக்த கொடிகள் உங்களது எதிர்கால திட்டங்களை, உங்களது எதிர்கால குறிக்கோள்களை நீங்கள் வாழ்க்கை ரீதியாக செய்யக்கூடிய சுபமான, மங்களகரமான, மகிழ்ச்சிகரமான வைபவங்களுக்கான திட்டங்கள், நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள், நீங்கள் இந்த ஆண்டில் எந்தெந்த பணிகளையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை பட்டியலிடுங்கள். இந்த தீர்மானங்களை பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பாக திட்டமிடுவது உங்களுக்கு கூடுதல் வெற்றியை கொடுக்கும். உங்களது தொடர் முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. எதிர்பாராத நன்மைகள், மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்க போறது. கணவன் மனைவி அன்பு பெருக போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள், மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்க போறது. இந்த ஆண்டினுடைய முதல் பகுதி உங்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய பகுதியாக அமைய போறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து பக்த கொடிகளுக்கும் அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய மகான் சேஷாத்ரி சுவாமிகளையும் சொர்ணாகர்ஷ்ண பைரவரையும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்து ஆசிர்வதிக்கிறோம். நல்வாழ்த்துக்கள்.
என்றும் நிறை குடமாய் திகழக்கூடிய கும்ப ராசி பக்த கொடிகளே, கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதி அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. முதல் பகுதியில தாய்வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. எந்த வேலைகளையும் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். சில சமயங்கள்ல உடல் மனசு சோர்ந்து இருந்தாலும் தன்னம்பிக்கை என்ற நண்பனை துணை கொண்டு நீங்கள் உங்களது தொடர் முயற்சிகளை வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க வேண்டும். உங்களது மனதில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள், குறிக்கோள்கள் யாவும் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது. உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகள் பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேச வேண்டும். விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் போது நினைவாற்றலோடு செயல்பட வேண்டும். குலதெய்வ வழிபாடு வெற்றியை கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து பக்த கொடிகளுக்கும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய மகான் சேஷாத்ரி சுவாமிகளையும் சொர்ணாகர்ஷண பைரவரையும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்து ஆசிர்வதிக்கிறோம். நல்வாழ்த்துக்கள். அன்பு பண்பு பாசம் மிக்க மீன ராசி பக்த கொடிகளே, மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய முதல் பகுதி உங்களது முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. உங்களது எண்ணங்கள் யாவும் அனுகூலத்தை கொடுக்க போறது. தொடர் முயற்சி என்பதை நீங்கள் பயிற்சியாக சிந்திக்கும் பொழுது அந்த பயிற்சியே உங்களுக்கு முயற்சியை வெற்றியாக்கக்கூடிய துணைவனாக இருந்து வெற்றியை கொடுக்கும். சகோதர சகோதரிகள் மூலம் உதவிகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. கடந்த காலத்துல இருந்த பலவிதமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பயங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். சந்தேகம், பயம் போன்ற விஷயங்களுக்கு இடம் கொடுக்காமல் உங்களது கடமைகளில் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. முயற்சி திருவினை ஆக்கும் என்ற மூல மந்திரத்தை உங்களது ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு செயல்படும் பொழுது மீன ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு இந்த ஆண்டை வெற்றி ஆண்டாக சிந்திக்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து பக்த கொடிகளுக்கும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய மகான் சேஷாத்ரி சுவாமிகளையும் சொர்ணாகர்ஷண பைரவரையும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்து ஆசிர்வதிக்கிறோம். நல்வாழ்த்துக்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல ஆங்கில புத்தாண்டு சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை தனித்தனியா கொடுத்திருக்கோம். அதே போல மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளையும் கொடுத்திருக்கோம். பக்த கொடிகள் முழுமையாக பார்த்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். அனுகிரகத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.